இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நமது பாரத திருநாட்டின் பண்பாடு பற்றி பேசும் ஒரு கவிதையை எனது விடுகவிதை தொகுப்பிலிருந்து எடுத்து நமது இளைய தலைமுறைக்காக இங்கே சமர்ப்பிக்கிறேன்.
இது விடுகவிதை பதிவு என்பதால் கவிதையின் பாடுபொருளை கண்டுபிடித்து கருத்துக்கள் பகிரவும். அண்ட சராசரங்களிலும் அழகான ஒருவள், அவளை கூட நிராகரித்து ஆண்மையின் இலக்கணமாய் ஆனவன் நீ. தன் மகனைக் காட்டிலும் உனை உயரத்தில் வைத்த குரு, பேரன்கள் அத்தனை பேரிலும் உனை மேலாக நேசித்த பாட்டன். அந்த ஈஸ்வரனும் போரிட விரும்பிய வீரன், அத்தனை எதிரிகளையும் சிதறிட வைத்த சூரன், அகிலத்தில் யாரும் வெல்ல முடியா தீரன். மூத்தவர்களை பணிவதிலும் உறவுகளை பேணுவதிலும் நிகரில்லாதவன். மனைவியின் காதல் கணவனாய் மகா வீரர்களின் தந்தையாய் முதன்மையானவன். அதனால்தானோ என்னவோ அந்த ஆண்டவனே கூட உன்னை தேர்ந்தெடுத்தான் உலகத்திற்கு உபதேசம் புரிய. ஒவ்வொருவரும் நடக்கட்டுமே ஒழுக்கத்தின் பாதையிலே உன்னை பின்பற்றி. நன்றி, வணக்கம்.